Black and White Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திருப்பரங்குன்றத்துல அந்த மலை மேல இருக்கக்கூடிய தீபத்தூணில் விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த பெட்டிஷன்ல தனி நீதிபதி கொடுத்த உத்தரவு அது அமல்படுத்தப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? இன்னொன்னு, 100 ஆண்டுகளாக இல்லாத ஒரு பழக்கத்தை அது நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு தனி நீதிபதி சொன்ன அந்த உத்தரவுடைய பின்னணி என்ன சார்?
முதல்ல கிட்டத்தட்ட 1920ல இந்த வழக்கு பிரச்சனை தொடங்குது. 1920ல முதல் சூட்டு டெம்பிள் அட்மினிஸ்ட்ரேஷன், கோயிலோட தேவஸ்தான நிர்வாகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் முதல் எதிர்மனுதாரர் அதில் அரசாங்கம் தான், அன்றைய கலெக்டர். அதுக்கப்புறம் தர்கா. 1920ல தொடங்கின சூட்டு இன்னைக்கு வரை நீடிக்குது வழக்குகள். ஆனால் இந்த 2020ல 2 வாரத்துக்கு முன்னாடி நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் முன்பாக மட்டும்தான் தர்கா பக்கத்துல தீபத்தூண்னு ஒன்று இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. 124 வருஷமா 15 வழக்கு நடந்திருக்கு. இந்த 15 வழக்குல எப்பயுமே தீபத்தூண் ஒன்று அங்க இருந்துச்சு அப்படின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தவே இல்லை. ஏன்னா அந்த தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தூண் இவங்க சொல்றாங்கல்ல, அது ஒரு சர்வேக்கள். வெள்ளையர் ஆட்சி காலத்துல இந்தியா முழுவதும் உள்ள எல்லா மலையும் சர்வே பண்றாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க சர்வே பண்றாங்க. சர்வே பண்ணி பவுண்டரிஸ் எல்லாம் மார்க் பண்ணி ஒரு ஸ்டோன் வைக்கிறாங்க. அந்த ஸ்டோனுக்கு பேரு தியோடலைட் ஸ்டோன். தியோடலைட் ஸ்டோன் தான் திருப்பரங்குன்றம் மலையில இருக்குது. அந்த ஸ்டோனுக்கு பக்கத்துல இன்னொரு ஸ்டோன் போட்டிருக்காங்க. அந்த மேல வந்து உடஞ்சிருக்கு. கீழே பார்த்தா அந்த போட்டோ கூட எங்கிட்ட இருக்குது. வெள்ளையர் காலத்து மார்க்கிங் அதுல இருக்கும். கோயில் திருப்பரங்குன்றம் மலையில தீபத்தூண் அப்படின்னு சொன்னாலே அது கருவறைக்கு நேர் மேலே இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்க தீபத்தூண் தான் ஒரே தீபத்தூண். இந்த 124 வருஷமா அதான் தீபத்தூண் மக்கள் சொல்லிட்டு வராங்க. அங்க இப்போது வரை கிட்டத்தட்ட அவர்கள் ஒத்துக்கிட்டபடி 1862ல இருந்து இன்னைக்கு வரை 150 வருஷத்துக்கு மேலாக அங்கதான் கார்த்திகை தீபம் ஏத்திட்டு வராங்க. கோயில் முறைப்படி, கோயில் ஸ்தானிகர்கள் கருத்துப்படி, கோயில் அர்ச்சகர்கள் கருத்துப்படி, கோயில் தலைமை அர்ச்சகர்கள் கருத்துப்படி கருவறைக்கு நேர் மேல உள்ள இடத்துல தான் ஏற்ற முடியும். அதே போல ஒரு கோயில்ல ஒரு மலையில ஒரு இடத்துல தான் ஏற்ற முடியும், பல இடத்துல ஏற்ற முடியாது. இப்ப இந்த ரெண்டு விஷயங்களையும் மீறி கோயிலுக்கு பின்பாக ஏற்ற முடியாது, கோயிலுக்கு முன்னாடி தான் ஏற்ற முடியும். தியோடலைட் ஸ்டோன் இருக்கிற இடம் பின்னாடி இருக்கு, தர்கா பக்கத்துல பின்னாடி இருக்கு. இப்போ கோயிலுக்கு பழக்கம் இல்லாத, வழக்கம் இல்லாத, மரபு இல்லாத, ஆகமத்துக்கு முரணான ஒரு இடத்துல தர்கா பக்கத்துல பிரச்சனை பண்ணுன்ற என்ற நோக்கத்துல ஒரு சர்வே கல்ல தீபத்தூண்னு சொல்லி அங்க தீபம் ஏத்த சொல்றது எப்படி சரியா இருக்கும் அப்படின்றதான் கேள்வி.
ஆனா முன்னாடி எல்லாம் அந்த பழக்கம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
முன்னாடி அந்த பழக்கம் இருந்திருக்கு அப்படின்னா நீதிமன்றத்துல அதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும். யாராவது நீங்க அங்க போராட்டம் பண்ற நபர்கள், bjp, RSS, Sangh Parivar அமைப்பை சேர்ந்தவங்க, ராம ரவிக்குமார், இப்படி எல்லாரும் பேசுறாங்க. ஆதாரம் யாராவது கொடுத்துருக்காங்களா? நீங்க சொல்லுங்க. எந்த நூற்றாண்டுல அந்த தீபம் உருவாச்சு? எந்த காலத்துல அதுல தீபம் ஏத்துனாங்க? அதற்கான ஆதாரம் என்ன? கல்வெட்டு இருக்கா? செப்பேடு இருக்கா? தொல்லியல் ஆய்வுத்துறை பதிவுகள் இருக்கா? கோயில் தல வரலாறு இருக்கா? ஏதாவது நூல்கள் இருக்கா? அதை பத்தி எதுவுமே கிடையாது. நீதிமன்றத்தில் ராம ரவிக்குமார் கேஸ் போட்டார்ல, அந்த தீபத்தூண்ல ஏத்தணும் அப்படின்னு, அது தீபத்தூணா இல்லையான்னு சொல்லி வக்ஃபோர்டு தரப்புல டிஸ்பியூட் பண்ணாங்க. இப்ப தீபத்தூண் என்பதற்கான ஆதாரங்களை அவர் நீதிமன்றத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுத்திருக்காருன்னா எங்கேயுமே கிடையாது. இதான் அவர் போட்ட மொத்த டைப் செட்டும் அஃபிடவிட்டும். அந்த அஃபிடவிட்ல ஒரு இடத்துல கூட இந்த நூற்றாண்டுல இங்க தீபம் ஏத்துனாங்க, இந்த நூற்றாண்டுல இந்த பழக்கம் மறைஞ்சு போச்சு, இப்படி நின்று போச்சு அப்படின்ற எந்த வார்த்தையும் கிடையாது. இந்த மொத்த கேஸ்லயும் எங்கேயும் கிடையாது. கோர்ட்லயும் கொடுக்கலங்க. ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுத்தாங்களா சொல்லுங்க. இதுதான் அவங்க டைப் செட்டு.
இரண்டாம் உலக போர் அந்த நேரத்துலதான் இந்த பழக்கம் நிறுத்தப்பட்டுச்சு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது இருந்துச்சு அப்படிங்கிற தகவல் எல்லாம் வருது.
அந்த தகவல் பொய் தகவல், அது ஆதாரமற்ற தகவல். நீங்க எங்க இதை கொடுக்கணும்? ஒரு வழக்கு தாக்கல் பண்றீங்க, அந்த வழக்குல சங் பரிவார அமைப்பை சேர்ந்த நிறைய பேர் இம்ப்ளீட் ஆகியும் வந்து பேசினாங்க. ஒருத்தர் கூட கொடுக்கலையே. அவங்க ஒரே ஒரு ஆதாரம் கொடுத்தாங்க. 1981ல தொல்லியல் துறையோட நூல் ஒண்ணு, போஸ்ன்ற ஒரு நூல் கொடுத்தாங்க. நூல்ல உள்ள தீபத்தூண் என்ற ஒரு செய்தியை நீதிமன்றத்துல கொடுத்தாங்க. அந்த தீபத்தூண் எதுன்னா கோயில் ஏத்துற தீபத்தூண். கோயில் ஏத்துற தீபத்தூணுக்கும் இவங்க கேட்கிற தீபத்தூணுக்கும் ரெண்டுக்கும் டிஃபரன்ஸே தெரியாம கோர்ட்ல அவங்களே கொடுத்துட்டாங்க. அவங்க எங்களுக்கு சாதகமான, கோயில் நிர்வாகத்துக்கு சாதகமான எவிடன்ஸை கோர்ட்ல கொடுத்தது அவங்க தான். அந்த தீபத்தூண் அப்படின்னு சொல்ற இதுல இக்கோயிலுக்கு வரும் பாதி மலை தொலைவில் தீபத்தூண் ஒன்றுள்ளது. இந்த தூண் நாயக்கர் காலத்தது. நாயக்கர் காலத்த கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்கு மேல் அனுமன் ஒரு கையை ஓங்கி கொண்டு முகத்தை இடதுபுறம் திருப்பிக் கொண்டிருப்பதாக சிற்பம் உள்ளது. இத்தீபத்தூண் ஆண்டவனுடைய தலையின் உச்சியில் நாட்டப்பட்டிருப்பதாகவும் இதில் புண்ணியவான்கள் அனைவரும் விளக்கேற்றலாம் என்றும் அக்கல்வெட்டு குறிப்பிடுகிறது. இத்தீபத்தூணில் திருக்கார்த்திகை அன்று தேவஸ்தானத்திலிருந்து பெரிய தீபம் ஒன்று ஏற்றி வைக்கப்படுகிறது.
நீங்க சொன்ன குறிப்பு அங்க இல்லையா? நீங்க இவங்க சொல்லக்கூடிய தீபத்தூண்ல இல்லையா?
இக்கோயிலுக்கு வரும் வழியில் பாதி மலைத்துளியில் தீபத்தூண் ஒன்று உள்ளது. இந்த கல்வெட்டு அனுமன் கையை ஓங்கிட்டு இருக்கிறது. இதெல்லாம் இப்ப ஏத்துற இடம், இப்ப ஏத்திட்டு இருக்காங்களே கோயில்ல இருந்து.
ஆமா, உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல
அந்த தீபத்தூணு தான் இதை சொல்றாங்க. இது இப்பதான் மலையோட பாதி தொலைவில் இருக்கு. இவங்க சொல்றது மலை உச்சி தர்கா பக்கத்துல.
இக்கோயிலுக்கு வரும் வழியில் பாதி மலை தொலைவில் தீபத்தூண் ஒன்றுள்ளது. இந்த நாயக்கர் காலத்தது, நாயக்கர் காலத்து கல்வெட்டுல என்ன இருக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அங்க இப்ப கோயில்ல தீபம் ஏத்துறாங்கல்ல, அந்த இடத்துலதான் நாயக்கர் காலத்து கல்வெட்டு இருக்கு.
ம்.
அதுலதான் அனுமன் சிலை இருக்குது, எல்லாமே அங்கதான் இருக்குது.
ஒரு கல்வெட்டு அப்படிங்கிற இது இருக்குல்ல சார், அது படம் இப்போ சமீபத்துல அதிகமா வெளிவருது.
ஆமா,
அந்த படத்தை நான் பாக்குறேன். அந்த படத்துல நடுவுலதான் இவங்க சொல்லக்கூடிய தீபத்தூண், பாரம்பரிய தீபத்தூண் மலையின் நடுப்பகுதியில் அமைந்துள்ளது.
உச்சி பிள்ளையார் கோயில் அது. உச்சி பிள்ளையார் கோயில் இப்ப ஏத்துற இடம் தான் நடுவுல இருக்குது. இவங்க சொல்ற இடம் டாப்.
ஓகே, அந்த படம் அதுதான் விளக்குதா சார்? அந்த படம் உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த படம் அதான் விளக்குதா?
ஆமா ஆமா. அதனால இவங்க சொல்ற தீபத்தூண்ன்றதுக்கான எந்த ஆதாரம், வரலாற்று ஆதாரம், கல்வெட்டு ஆதாரம், செப்பேடு ஆதாரம், எந்த ஆதாரமும் கிடையாது. நீதிமன்றத்துல அவங்க கொடுக்கல. நீங்க ஜஸ்டிஸ் GR சுவாமிநாதனோட என்டையர் தீர்ப்பை படிச்சு பாருங்க. இது பழக்க வழக்கம் அப்படின்றதுக்குள்ளே அவர் போல. சரி, இவ்வளவு இருக்குதுன்னு இவங்க சொல்றாங்கல்ல, கோர்ட்ல கொடுக்கல டாக்குமெண்ட்.
ம்.
கோர்ட்ல நீதிபதியும் தீர்ப்புல எந்த இடத்துலயுமே இது நீண்ட காலமான பழக்கம் அப்படின்னு எழுதல. அவர் என்ன எழுதுறாருன்னா, அந்த தூண்றுக்கு ஏரியா கோயில் சொத்து, அதனால சொத்தை காப்பாத்துறதுக்காக அதுல ஏத்துங்கன்னு சொல்றாரு. பழக்கமா இருக்குன்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு நீதிபதி.
ம். ம்.
பழக்கன்றது நீதிபதி கூட சொல்லல.
தனி நீதிபதியா இருக்கட்டும், இல்லைன்னா பெஞ்சா இருக்கட்டும், எல்லாமே பெட்டிஷன் சொல்லக்கூடிய கருத்தினுடைய நியாயத்தன்மையை எடுத்து வைக்கிறாங்களே.
என்ன நியாயம் இருக்கு? என்ன நியாயம் இருக்குன்னு சொல்லுங்க. கலவரம் பண்றதுக்கு அந்த தர்கா பக்கத்துல போய் பண்றதுக்கு அதுக்கு நியாயம் இருக்குதா? என்ன நியாயம் இருக்கு? தனி நீதிபதி 2014 சுப்பிரமணியன் ஒருத்தர் வழக்கு போடுறாரு. உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல தீபத்தூண்ல தீபம் ஏத்திட்டு இருக்காங்க கோயில்ல, அது மோட்ச தீபம் ஏத்துற இடம், அது ஆகமத்துக்கு எதிரான வழக்கு போடுறாங்க. நீதிமன்றத்துல ஜட்ஜு கேட்கிறாரு, ஆகமத்துக்கு எதிரான அப்படின்னா ஆதாரம் கொடுக்கணும். எந்த ஆதாரம் கொடுக்கல. அன்னைக்கு அதிமுக ஆட்சி காலம், ஜெயலலிதா இருந்த காலம், அறநிலையத்துறை வந்து அதை மறுக்குது. அதுக்கப்புறம் ரிட் அப்பீல் போறாங்க 2017 நீதிபதி கல்யாண சுந்தரம் பவானி சுப்ராயன் அமர்வு, ரிட் அப்பீல் நம்பர் 1524/2024 7/12/2017 தீர்ப்பு. அந்த தீர்ப்புலையும் உச்சிப்பிள்ளையார் கோயில்ல ஏத்தலாம், அதை மீறி வேற இடத்துல ஏத்தவேணா, ஏத்துனா பீஸ் அண்ட் டிராங்குலிட்டி பாதிக்கும், இது கோயில் நிர்வாகம் தர்கா நிர்வாகம் அமைதியான முறையில் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க எதுக்கு பிரச்சனை பண்றீங்கன்னு சொல்லி அதை தள்ளுபடி பண்றாங்க. இது edappadi காலத்துல நடந்தது. அன்னைக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இன்னைக்கு ஒரு ஸ்டாண்ட் மாத்த முடியுமா கோயில்?
சார், இன்னொன்னு சொல்றாங்க சார், அதாவது தர்காவுடைய இடம் அல்ல இப்ப இந்த விளக்கு தூண் இருக்குது, தீபத்தூண். தீபத்தூணுங்கிறதும் அந்த ரெண்டு பேருக்குள்ள லிட்டிகேஷன் பிரிச்சு தர்காக்கான இடத்தை தனியா ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. தீபத்தூண் இருக்கிறது கோவில் சார்ந்த இடம். அப்ப கோவில் சார்ந்த இடத்துல ஏற்றினால் எப்படி தர்காவுக்கும் இதுக்கும் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது இல்ல?
ரெண்டு விஷயம் அதுல. முதல்ல கோயில் தான் அப்போஸ் பண்றாங்க, சரிங்களா?
ம்.
கோயில் தரப்புல இருந்து தான் தீவிரமா இதை எதிர்க்கிறாங்க. ஏன்னா கோயிலோட பழக்க வழக்கத்துக்கு முரணாக தீபத்தூண் இல்லாத ஒரு இடத்துல, கருவறைக்கு நேர் மேலே இல்லாத ஒரு இடத்துல, ஆகமத்துக்கு பழக்கத்துக்கு புறம்பா தர்கா பக்கத்துல தீபம் தூண் இல்லாத ஒரு ஸ்டோன்ல ஏத்த சொல்றாங்க அப்படின்னு இது கோயில் மரபுக்கு புறம்பானதுன்னு கோயிலோட ராஜா பட்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு, கோயிலோட ஸ்தானிகர்கள் சொல்லியிருக்காங்க, கவுண்டராவே ஃபைல் பண்ணியிருக்காங்க.
இது நீதிமன்றத்துல வைக்கப்பட்டுச்சா சார்?
ஆமா, நீதிமன்றத்துல பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. கோயிலோட செயல் அலுவலர் கோயில் ஸ்தானிகர்களின் கருத்துப்படி உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் தீபம் ஏத்தணும் என்ற வாதத்தை நீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமா அவங்க வச்சிருக்கிறாங்க. அதை எதிர்த்து நீதிபதி GR Saminathan உத்தரவு போட்டதுனாலதான் அப்பீல் போட்டு இன்னைக்கு அப்பீல் விசாரணைக்கு வருது.
இதை தமிழ்நாடு அரசு ஹேண்டில் பண்ண விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க? அதாவது நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்து விட்டார்கள், சரி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சுட்டாங்க, சரி அலோவ் பண்ணலாமே அப்படின்னு ஏன் செய்யல?
அதாவது மதுரையில் உள்ள 40 அமைப்புகள் நாங்கள் போய் கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தோம். 2017 ஒரு தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்பு 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு. 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புல உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் ஏத்தணும்னு சொல்றாங்க. ஒரு நீதிபதி அதுக்கு மாறா தீர்ப்பு கொடுக்குறாரு. இது ஜுடிஷியல் இன்டிசிப்ளின். ரெண்டாவது முன் தீர்ப்பு தடை இருக்கு. ஏற்கனவே இந்த விஷயத்துல உயர் நீதிமன்றம் ஒரு முடிவெடுத்த போது அதுக்கு மாறா இன்னொரு நீதிபதி செயல்படுத்த முடியாது. அப்ப இதுல 2 நீதிபதி தீர்ப்பை அமல்படுத்துவதா ஒரு நீதிபதியின் தீர்ப்பை அமல்படுத்துவதா அப்படின்ற சிக்கல் மாவட்ட நிர்வாகத்துக்கு கோயில் நிர்வாகத்துக்கு வந்துருச்சு. இப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, அரசின் தலைமை வழக்கறிஞர் ஒப்பீனியன் கேளுங்க, சட்ட கருத்துரை வாங்கி அதுபடி முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தோம். தர்கா தரப்புல இருந்து என்ன அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா, அதாவது அந்த இடத்துக்கு இப்ப சொல்ற சர்வே கல்லுக்கு போறது தர்காவுக்கு சொந்தமான படிகளின் வழியா அதை பயன்படுத்தி தான் போக முடியும், வேற அதுக்கு வழியே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அந்த படிகளின் வழி இவங்க போனாங்கன்னா பிரச்சனை உருவாகும், எங்கள் சொத்துக்குள்ள அத்துமீறி வரக்கூடாது, எங்களுக்கு நீதிமன்றம் சொன்ன சொத்துல அத்துமீறி வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அப்ஜெக்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த 2 அப்ஜெக்ஷன் இருக்கு. மூணாவது, 2021 தர்கா தரப்புல இருந்து ஒரு வழக்கு போடுறாங்க உயர் நீதிமன்றத்துல, நீதிபதி இளங்கோவன் அவர்கள் முன்பு வருது. அந்த வழக்குல கோயில் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுவரை எல்லைகள் தர்காவுக்கு சொந்தமான மலையில தர்காவுக்கு சொந்தமான இடம் எது, கோயிலுக்கு சொந்தமான இடம் என்பதை பொறுத்து இவங்களுக்கு சொந்தமான ஏரியான்னு சொல்லியிருக்காங்க. எல்லைகள் இதுவரை வரையறுக்கப்படல.
சார், அந்த தர்கால இருந்து 15 மீட்டர் தள்ளி தான் அப்படிங்கிற அந்த தகவல் எல்லாம் கரெக்டா சொல்லியிருந்தாங்களா?
அதை நான் சொல்றேன் சார். முதலாவது எல்லைகள் இதுவரை வரையறுக்கப்படலைன்னு கோயில் தரப்புல 2021 இன்னைக்கு பிரச்சனைக்கு இல்லை, 2021 ஜஸ்டிஸ் இளங்கோவன் முன்னு தர்கா போட்ட வழக்குல சொல்றாங்க. நீதிபதி என்ன சொல்றாரு, அதனால இந்த இடத்தை அளந்தா தான் இந்த பிரச்சனை முடியும்னு சொல்றாரு. இப்ப எல்லைகள் வரையறுக்கப்படலை. நீதிபதி GR Saminathan அவர்கள் முன்பு வந்தபோது தர்கா வழக்கறிஞரும் வக்ஃபோர்டு வழக்கறிஞரும் இது எங்க இடத்துக்குள்ள வருதா அவங்க இடத்துக்குள்ள வருதான்னு இதுவரை தீர்மானிக்கப்படலை. அப்படி தீர்மானிக்கணும்னா மறுபடியும் சிவில் கோர்ட்ல இருந்து கோர்ட் கமிஷனர் போட்டு அளந்துதான் அது தீர்மானிக்கணும்.
நெல்லித்தோப்பு என்ற ஏரியா மட்டும்தான் அளக்கப்பட்டிருக்கு, மீதி அதெல்லாம் இதுவரை அளக்கப்படலை. அது உயர் நீதிமன்ற தீர்ப்புலேயே சொல்லியிருக்கிறாங்க, 2021 சொல்லியிருக்கிறாங்க. அதனால அளக்கணும், அளந்த பிறகுதான் முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட அதில் சொன்னேன், டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்டை நீதிமன்றத்தில் முடிவு பண்ண முடியாது ஹைகோர்ட்ல. இந்த தர்கா இது அது தர்காவுக்கு சொந்தமான இடமா கோயிலுக்கு சொந்தமான இடமான்னு உறுதி செய்ய முடியல, அது தீபத்தூணா சர்வே தூணான்னு முடிவு செய்ய முடியல. இதையெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது சிவில் கோர்ட்டு. இங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? அது பழக்கமா வழக்கமா மரபா? ஆடு கோழி வெட்டுறது எங்க பழக்கம்னு தர்கா தரப்புல சொன்னாங்க உயர் நீதிமன்றத்துல. உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? 1920 அந்த சூட்டு ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி அந்த பழக்கம் இருந்துச்சுன்னு சிவில் கோர்ட்ல போய் நிரூபிங்கன்னாங்க. ராம ரவிக்குமார் 6ஆம் நூற்றாண்டுல இருந்துச்சு, இது இரண்டாம் உலக போருக்கு முன்னாடி அந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அவரும் சிவில் கோர்ட் தானே போகணும். 3 நீதிபதிகள் இதே திருப்பரங்குன்றம் மலைக்கு தர்காவுக்கு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இப்ப தர்காவுக்கு ஒண்ணு ராம ரவிக்குமாருக்கு ஒண்ணு சொல்ல முடியுமா? அவங்க தான் சிவில் கோர்ட்ல போய் நிரூபிக்கணும். ரிட் கோர்ட்ல எப்படி பண்ண முடியும்? இதை நீதிபதி பாக்குறதுக்கு போறாரு, பார்க்க போனாலும் எல்லா தரப்பையும் கூட்டு போயில பார்க்கணும். யாரும் வரவேணான்ட்டு போயிட்டாரு. அப்ப எப்படி தீர்மானிக்க முடியும் சொல்லுங்க?
பீஸ் கமிட்டி 2005 போட்டு ஒரு முடிவு எடுத்தாங்களா சார்? அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் அப்படின்னு 2005.
அதான் நீதிமன்றத்தில் தர்கா தரப்பு அதை ஏத்துக்கல, நீதிமன்றத்தில் ஏத்துக்கல. குதிரை சினைன்னு ஒரு இடத்த வேற முடிவு பண்றாங்க, அது பேசுறாங்க லோக்கல்ல, எல்லா தரப்பும் அதுல கலந்துக்கறல. அதனால தர்கா தரப்பு நீதிமன்றத்துல அந்த பீஸ் கமிட்டி ப்ரொசீடிங்ஸ் வந்து சட்டப்படியானதல்ல, அதை நாங்க ஏற்க மாட்டோம்னு சொல்றாங்க. ரெண்டாவது, பீஸ் கமிட்டி ப்ரொசீடிங்ஸ் வந்து லீகலா அதை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அதுக்கு லீகல் வேல்யூ கிடையாது. நீங்களா ஒரு கன்சென்சஸா உருவாக்கினா தான்.
இப்போ இந்த பீஸ் கமிட்டி எல்லாம் 2005லயே போட்டிருக்காங்கன்னா, இந்த தீபத்தூண்ல விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த பிரச்சனையும் போராட்டமும் நில அளவு சார்ந்து தள்ளிட்டு இந்த தீபத்தூண்ல விளக்கேத்தணும் அப்படிங்கிறதுலயே கொஞ்ச நாள் போராட்டம் இருந்திருக்கு. இதெல்லாம் நீதிமன்றம் வர போயிருக்கு.
தீபத்தூண்ல இல்ல, இந்து முன்னணி 1992 பாபர் மசூதி இடிப்புல இருந்து அந்த பிரச்சனையை தொடங்கி 30 வருஷத்துக்கு மேல தர்கா பக்கத்துல ஏத்தணும், தர்கா பக்கத்துல மலை உச்சியில ஏத்தணும்ன்ற கோரிக்கையை வச்சு ஒவ்வொரு வருஷம் போராடுவாங்க. ஒவ்வொரு வருஷம் அன்னைக்கு போய் ப்ரொடெஸ்ட் பண்ணி அவங்க கைதாவாங்க. இது ஒவ்வொரு வருஷம் நடக்கிறதா. 30 வருஷமா முயற்சி பண்ணி மக்கள் எந்த ஆதரவும் மதுரையில திருப்பரங்குன்றத்துல கொடுக்கல. அவங்க மூவ்மெண்ட் ஃபெயில்டு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியரான மூவ்மெண்ட்டை இப்ப கோர்ட் மூலமா உயிரோட்டி கொண்டு வராங்க அவங்க.
ஒரு வழக்கினுடைய தீர்ப்புல குறிப்பா சுதந்திரத்திற்கு பின்பு எந்த மரபுகள்லாம் பின்பற்றப்படுதோ, சுதந்திரத்துக்கு முன்னல்ல பின்பு அந்த மரபுகள் அப்படியே ஃபாலோ பண்ணப்படும் அப்படிங்கிற உத்தரவு இருக்கா? அது இதுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுமா?
அதாவது 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த நாட்டில் உள்ள மத வழிபாட்டு தலங்கள் என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்துச்சோ அதே ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கணும், அதை மாற்றக்கூடாது என்று places of worship act, Babur மசூதி இடிக்கப்பட்ட சூழல்ல places of worship act 1991 act அந்த அதுக்கு முன்பு வந்து கொண்டு வராங்க. அந்த ஆக்ட்ல சுதந்திரம் வாங்குற அன்னைக்கு இந்த நாட்டுல மத வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கணும், அதை மாற்றக்கூடாது. பாபர் மசூதிக்கு மட்டும் கோர்ட்ல பெண்டிங் இருக்கிறனால எக்ஸாம்ஷன் கொடுத்து நடந்துச்சு.
அதனால நீங்க வந்து வரலாற்றுல அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு இதெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி சொன்னா இன்னைக்குள்ள நிறைய சைவ கோயில்கள் வந்து சமண தலங்களை கைப்பற்றி உருவாக்குனது, புத்த மத கோயில்களை கைப்பற்றி உருவாக்கி இருக்கிறாங்க. இதே முருகன் கோயில்ல முருகனுக்கே ஆடு வெட்டி பலியிட்டதா சங்ககால இலக்கியங்கள்லாம் இருக்குது. அந்த மரபே எல்லாமே மாறிடுச்சு. எல்லா கோயில்லையும் பலிபீடம் வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து அதுல சும்மா குங்குமத்தை வச்சுட்டு போறாங்க. ஆக்சுவலா அங்க உயிர்களை பலியிட்டதுதான் அங்க வழக்கமா இருந்திருக்கு. அப்ப இவங்க வந்து பழைய இதுக்கு போவோம் அப்படின்னா வரலாற்று நெடுக பின்னோக்கி போனா என்ன ஆகும்னு பாருங்க. அதனாலதான் பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் வருது. அப்ப அப்படியே தான் இருக்கணும். நீங்க அதை இன்னைக்கு ஆல்டர் பண்ண முடியாது. பழையது வரலாற்றில் நடந்து பலது நடந்திருக்குது. யார் அது பொறுப்பாக முடியும்? யார் அது பொறுப்பேற்க முடியும்?
சரி சார். நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நடைமுறைகள் வந்துருச்சு. பட் இமீடியட் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது அந்த தீபத்தூண்ல விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு. அத அப்பீல் பெஞ்சும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்னதான் நடக்க போகுது? இதை எப்படி கண்டினியூ பண்ணிட்டு இருந்தா ஒரு போராட்டமா தான்?
அப்பீல் பெஞ்ச் செய்ய சொல்லல, அப்பீல் பெஞ்ச் அதை செய்ய சொல்லல. அப்பீல் ஃபைல் பண்ணி இன்னைக்கு தான் அது விசாரணைக்கு வருது. இதற்கிடையில அப்பீலுக்கு வந்து பொதுவா உயர்நீதிமன்ற ரிட் ரூல்ஸின் படி 30 நாள் டைம் இருக்கு, சரிங்களா? அவங்க அப்பீலும் ஃபைல் பண்ணிட்டாங்க. அடுத்த ரெண்டாவது நாளே அப்பீல் ஃபைல் பண்றாங்க. 1ஆம் தேதி இது பண்றாங்க, 2ஆம் தேதியே ஃபைல் பண்றாங்க. இப்போ பொதுவாக இது மாதிரி அப்பீல் ஃபைல் பண்ணிட்டா அப்பீல் ஃபைல் பண்ணி அந்த அப்பீல் முடிகிற வரையும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கண்டெம்ட் எடுக்க மாட்டாங்க. அப்பீல் ஃபைல் பண்ணிட்டீங்கல்ல, ஒரு 4 வீக்ஸ் 6 வீக்ஸ் கழிச்சு அப்பீலை முடிச்சுட்டு வாங்க, முடிவு பண்ணிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் இது போல ஆயிரக்கணக்கான கண்டெம்ட் இருக்கு, எதுலையும் அப்பீல் ஃபைல் பண்ணிட்டா எடுக்க மாட்டாங்க. இந்த வழக்கை மட்டும் தனியா எடுத்து வச்சு 1ஆம் தேதி நைட்டு ஆர்டர் வருது, 3ஆம் தேதி காலையிலே மென்ஷன் பண்ணி நீங்க இன்னும் ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணணும்னு சொல்லி 5 மணிக்கு வர சொல்லி 6:05 கண்டெம்ட்ல ஆர்டர் இஷ்யூ பண்ணி CISF போலீஸை உடனே அனுப்புங்க அப்படின்னு அனுப்புறாங்க. இப்ப இது எப்படி சரியா இருக்கும்? நீங்க அப்பீல் வரை வெயிட் பண்ண முடியல. இன்னைக்கு தானே அப்பீலே வருது. ஏற்கனவே நேத்து போட்ட உத்தரவு என்பது கண்டெம்ட்ல போட்ட உத்தரவுக்கு எதிராக தான் கண்டெம்ட் உத்தரவு சரின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. அப்பீல் வழக்கு இன்னைக்கு தான் வருது. இதுக்கப்புறம் இங்க முடியலைன்னா உச்சநீதிமன்றம் இருக்கு. இன்னைக்கு ஸ்டே கொடுக்கலைனாலும் அப்பீல் பெண்டிங் தான் இருக்கும். எல்லா தரப்பும் அதுல வரணும். எல்லா தரப்பும் போய் பேசி முடிவு பண்ற வரை வந்து அதுல ஒன்றும் செய்ய முடியாது. பொதுவா உயர் நீதிமன்ற மரபு, எல்லா நீதிபதிகளும் பின்பற்றக்கூடிய ஒரு மரபு, அப்பீல் பெண்டிங் இருக்குன்னா கண்டெம்ட்டை ப்ரொசீட் பண்ண மாட்டாங்க, அப்படியே தான் வச்சிருப்பாங்க. அப்பீல் முடிஞ்ச பிறகு தான் டிசைட் பண்ணுவாங்க. அப்ப இதுல அவசர கதியா இருங்க, 1996 தீர்ப்பு அமல்படுத்தணும்னு சொல்லி 28 வருஷம் கழிச்சு கேஸ் போடுறாங்க. 28 வருஷம் கழிச்சு இந்த ஒரு வருஷம் அந்த 6 மாசம் சுப்ரீம் கோர்ட் வரை போற வரை பொறுக்க மாட்டாங்களா? இன்னைக்கே பண்ணியாங்கன்னு செய்யறதுனாலதான் எவ்வளவு பிரச்சனை.
வாஞ்சிநாதன் சார், ரொம்ப முக்கியமான தருணத்தில் நீதிமன்றம் சார்ந்த பல்வேறு கருத்துக்களை நீங்க பதிவு செஞ்சிருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி சார். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.